Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா விவாகரத்து, அது மாதிரி அதாவது டைவர்ஸ், அதுக்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அது எந்த டைமில் நடக்குது. இப்போ விவாகரத்து அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒருத்தங்களுக்கு கல்யாணம் எந்த டைமில் நடக்கும்? கல்யாணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பழைய பதிவுகளெல்லாம் நிறைய முறை சொல்லியிருக்கோம். ஒருத்தங்களுக்கு கல்யாணம் அப்படின்றது, அதாவது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் அல்ல. முதல் திருமணம் நடக்கணும்னா லக்னத்திலிருந்து ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு தொடர்பு இருக்கணும். அதாவது அது சம்மந்தமான தசா புத்தி நடக்கணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்துக்கு ரெண்டாவது வீடு சுக்கிரன், அதாவது ரிஷபம், ரிஷபத்தோட அதிபதி சுக்கிரன். ஏழாவது வீடும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான், துலாம் வீடு. ஒன்பதாவது வீடு வந்து நம்ம குருவோட வீடு தனுசு. ஸோ இந்த குரு தசையில் சுக்கிர புக்தியோ சுக்கிர தசையில் குரு புக்தியோ வந்தால் அவங்களுக்கு திருமணம் அப்படின்ற ஒன்று நடக்கும். ஏன் ரெண்டாவது வீடு, ஏழாவது வீடு, ஒன்பதாவது வீடு சொல்கிறேன்னா, ரெண்டுன்றது குடும்பம், ஏழுன்றது ஸ்பௌஸ் அதாவது வாழ்க்கை துணை, ஒன்பதுன்றது ஒரு பாக்கியம். பாக்கியம்னா ஒரு கிஃப்ட்டு. கிஃப்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு வீடு, மனைவி, மக்கள். வீடுன்றது அமைகிறதும் ஒரு கிஃப்ட்டு தான். ஒய்ஃப் இல்லை ஸ்பௌஸ் அமைகிறதும் ஒரு கிஃப்ட்டு தான். அதே மாதிரி குழந்தைங்கள் பிறக்கிறதும் கிஃப்ட்டு தான். ஸோ 2 7 9 வந்தால் கல்யாணம் நடக்கும். விவாகரத்துக்கு என்ன நடக்கும்? பதிவு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அனைவருக்கும் ஜோதிடம் அப்படின்னு ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் வந்து இலவசமாக வழங்கியிருக்கோம். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கேள்வி போடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் இதை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்கப்படும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொது விதியெல்லாம் வந்து உங்களுக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து 7ல் சனி இருந்தால் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா 7ன்றது ஸ்பௌஸ் ஸ்தானம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஸ்பௌஸ்ன்றது இடத்துல வந்து சனி இருந்தால் பாவ கிரகம், உங்களுக்கு லக்னத்தை பார்க்குறதோடு கல்யாணம் நடக்காதா அப்படின்னு நிறைய யூடியூப்பில் நிறையா பதிவு இருக்கும். ஆனால் சில பேருக்கு 7ல் சனி இருந்தால் வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்துடும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா பொது விதி வந்து பொதுவானதாக கண்டிப்பாக இருக்காது. புத்தகத்தில் இருக்கிறத பார்த்துட்டு ஜோதிடர்களும் யூடியூப்பில் வர பதிவுகளும் இருந்தால் அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்க கல்யாணம் நடக்காது அப்படின்னு நீங்கள் நம்ப வேணாம். ஏன்னா வந்து 7ல் சனி இருக்கும்போது நிறைய பேருக்கு 22 வயசு 20 வயசுலேயே கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கு ஒரே ஒரு சின்ன ரீசன் தான். 7ல் இருக்க சனியை உதாரணமாக ஒரு ரிஷப லக்னமாக இருந்து ரிஷப லக்னத்துக்கு ஏழாவது வீடு விருச்சிகத்தில் சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சனியை வந்து குரு வந்து அதாவது கடகத்திலிருந்து குரு வந்து அஞ்சாவது பார்வையாக பார்த்தாருன்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் நடந்துடும். ஏன்னு கேட்குறீங்களா? ரிஷப லக்னத்துக்கு ஏழாவது வீட்டில் சனி இருக்கும்போது அவர் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒன்பதாவது வீட்டு அதிபதி. ஒன்பதாவது வீட்டு அதிபதி வந்து குருவினால், உச்ச குருவினால் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு திருமணம் சின்ன வயசுல நடந்துடும். அவங்களுக்கு வந்து திருமணத்தில் லேட்டாகும், திருமண தடை வரும், திருமணத்துக்கு பொண்ணு கிடைக்காது, இல்லை பையன் கிடைக்காது, இதெல்லாம் நடக்காது. அதனால் பொது விதியை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன பலன்கள் வரும் அப்படின்றது வந்து உங்களுடைய லக்னம், அதாவது பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், இதை வச்சு தான் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ வந்து உங்கள் லக்னம் என்னவா இருக்குது, லக்னம் வந்து லக்னாதிபதி எப்படி இருக்கார், லக்னாதிபதி நல்லா இருக்காரா நல்லா இல்லையா, சுபகிரக தொடர்பு இருக்கா, அதை வச்சு உங்களுடைய தசா புத்தி எதை சொல்லுது அதை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். அதனால் 7ல் சனி இந்த கல்யாணம் நடக்காது, 6ல் சனி இந்த விவாகரத்து ஆகிடும். அதெல்லாம் வந்து சரியான முறையான அணுகுமுறையில் பொதுவான பதிவுகளை பார்த்து நம்ம நேயர்களை வந்து குழப்பிக்கொள்ள வேண்டாம். சரிங்களா? இப்போ பதிவுக்கு போகலாம். டைவர்ஸ் அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? நம்ம சுரேஷ்குமார் அப்படின்ற ஒரு நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து டைவர்ஸ் போயிட்டு இருக்குது, அப்புறமா வேலை இல்லை, இது மாதிரி நிறைய கேள்வி கேட்டிருக்காரு. நம்ம அதை டைவர்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம். சுரேஷ்குமார் இல்லை அவர் பேர். அவர் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் தான் போட்டிருக்காரு. அவர் பெயர் ராஜேஷ்குமார். அவருடைய பிறந்த தேதி வந்து 10th February 1992, அதாவது 10/2/1992 5:20 AM, அதாவது மார்னிங் பிறந்திருக்காரு. இவரோட ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கேள்வி கேட்டிருக்காரு ஏற்கனவே. டைவர்ஸ் போயிட்டு இருக்கு, எனக்கு வேலை இல்லை, எப்படி இருக்கும், டைவர்ஸ் போகிறது வந்து டைவர்ஸில் ஆகுமா இல்லை திருப்பி சேருமா, அதெல்லாம் கேட்டிருக்காரு. இதுக்கு டைவர்ஸ் ஆகிறதுக்கான அமைப்பு அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஏன் பொது சொல்கிறேன்னா ஒரு ரூல் தெரிஞ்சுக்கணும். அந்த ரூல் இதில் இருக்கா, எங்கள் ஜாதகத்தில் அது வருதான்னு பார்க்கணும். எல்லா ரூலுமே எல்லா ஜாதகத்துலேயுமே பொருந்தாது, அதனால் வராது. டைவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6வது வீடு 8வது வீடு தொடர்பு கொண்டிருக்கணும். 6ன்னா 6ன்றது உங்களுக்கே தெரியும், 7ன்றது ஸ்பௌஸோட ஸ்தானம், அதாவது வாழ்க்கை துணையோட ஸ்தானம். 7க்கு 12வது வீடு வந்து 6வது வீடு. 6வது வீடு ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி லிட்டிகேஷன், வழக்கு, விவாகரத்து, கடன், நோய், வேலை, இதெல்லாம் சொல்லும். இதில் வந்து விவாகரத்தும் வரும் 6வது வீட்டில். சரிங்களா? 7க்கு 12ல் மறையிறது. 8வது வீடு எதுக்கு சொல்கிறேன்னா, பாக்கியஸ்தானம் வந்து கல்யாணத்துக்கு உதவுது இல்லைங்களா, அதற்கு 12ல் மறையிறது 8வது வீடு. ஸோ 6 8 தொடர்பு இருந்து அதில் வந்து 7வது அதிபதியும் சம்மந்தப்பட்டிருந்தாலும் இல்லை லக்னாதிபதி சம்மந்தப்பட்டிருந்தாலும் டைவர்ஸ் நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இவரோட ஜாதகத்தில் 10th, அதாவது 10/2/1992 5:20 AM பிறந்திருக்காரு. இவரோட லக்னம் பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்திலேயே சூரியனும் சனியும் இணைந்திருக்காங்க. ஏன் இதை சொல்கிறேன்னா, சூரியன்றது 8வது அதிபதி, சனின்றது லக்னாதிபதி. இவரோட ஜாதகத்திலேயே அப்படி இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா 6வது அதிபதி புதனும் வந்து லக்னத்திலே இருக்கிறார். சரி, இவங்களோட தசாபுத்தி வந்தால் தானே அப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரோட ராசி பார்த்தீங்கன்னா மேஷ ராசி.
மேஷ ராசியில் வந்து இவர் அஸ்வினி நட்சத்திரம் 2வது பாதத்தில் பிறந்திருக்காரு. இப்போ நடக்கிற தசாபுத்தி பார்த்தீங்கன்னா சந்திர தசை. சந்திரன்றது 7வது அதிபதி, 7வது அதிபதின்றது ஸ்பௌஸோட அதிபதி, ஸ்பௌஸோட அதிபதியோட தசை நடக்குது. புக்தி பார்த்தீங்கன்னா குரு புக்தி. குரு வந்து 12வது இடத்த அதிபதி, 3வது இடத்த அதிபதி. ஏன்னா மகர லக்னத்துக்கு 3வது வீடு வந்து மீனம், 12வது வீடு வந்து தனுசு. இப்போ குரு வந்து 8ல் இருக்கிறாரு. 8னா வந்து சிம்மத்தில் இருக்கார் மகர லக்னத்துக்கு. வீடு கொடுத்த சூரியன் இருக்கார் இல்லைங்களா, சிம்ம வீடு அதிபதி சூரியன் வந்து லக்னாதிபதி கூட சேர்ந்து, அதாவது சனியோட சேர்ந்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, 6வது அதிபதி புதனோடையும் சேர்ந்துருக்கிறாரு. இந்த புக்திநாதன் வந்து 8லேருந்து 8வது அதிபதியும் லக்னத்துலேயும் 6வது அதிபதியும் சேர்ந்துருக்கிறதோட்டு இவங்களுக்கு டைவர்ஸ் போயிட்டு இருக்குது. டைவர்ஸில் தான் முடியும். இவருக்கு வேலை அதை மாதிரி விஷயம்லாம் கிடைச்சி இவர் செட்டில் ஆவார்னா கண்டிப்பாக செட்டில் ஆவார். ஏன்னா 6 8 லக்னாதிபதியோட சேர்ந்தா இவர் வெளி மாநிலம், வெளிநாடு இல்லை வேறு டிஸ்ட்ரிக்டில் வேலை தேர்ந்தார்னா அவர் செட்டில் ஆகலாம். இதுதான் இவரோட இது கேள்வி கேட்ட கேள்விக்கான பதில். அவர் கேட்டது ஒரு கேள்வி, 3 கேள்வி கிடையாது, 2 கேள்வி கேட்டிருந்தார். வேலையில் செட்டில் ஆவானா? முதல் கேள்வி வந்து விவாகரத்து போயிட்டு இருக்கு, எப்படி இருக்கும்? விவாகரத்துக்கான ஜாதக அமைப்பு நம்ம சொன்ன மாதிரி 6 8 தொடர்புள்ள தசா புத்தி இருக்கணும். இல்லை புத்தி வந்து குருவாக இருக்குது, குரு வந்து 8ல் இருக்குது. 8வது வீட்டு அதிபதி சூரியனும் லக்னாதிபதி சனியும் 6வது வீட்டு அதிபதி மகர லக்னத்துக்கு புதனும் லக்னத்திலே இருக்கிறாங்க. அதனால் இவருக்கு டைவர்ஸ் போயிட்டு இருக்குது. டைவர்ஸில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இதில் இது சம்மந்தமான எந்த கேள்வி இருந்தாலும் யூடியூப்பில் போடுங்க. அதற்கான பதில் யூடியூப்லேயே வழங்கப்படும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன்.